எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு முத்துமதி சமையலில் வந்து சிக்கன் குழம்பு செய்ய போகிறோம். நான் வந்து அரை கிலோ சிக்கன் வாங்கியிருக்கிறேன். இதை வந்து நம்ம சிக்ஸ்டி ஃபைவ் செய்கிற மாதிரியே செஞ்சு மசாலாலாம் போட்டு பெரட்டி வச்சு எண்ணெய் ஊற்றி பொரிச்சு எடுத்து நம்ம குழம்பு செய்ய போகிறோம். கறிக்கு தேவையான அளவு உப்பு, கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கிறேன். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, இஞ்சி பூண்டு ஒரு ஸ்பூன் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். பெரட்டி வச்சிடலாம். இது பெரட்டி ஒரு கால் மணி நேரம் வச்சு நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். இந்த அளவுக்கு பெரட்டினா போதும், நம்ம அப்படியே வச்சிட வேண்டியதான். அரைக்கிறதுக்கு தேவையான பொருள் தேங்காய், சோம்பு, ஜீரகம், நாலஞ்சு மிளகு. இது வந்து ஒவ்வொரு ஸ்பூன் எடுத்திருக்கேன் அரைக்கிறதுக்கு. ஒரு கடாய் வச்சு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இப்போ வந்து நம்ம இந்த சிக்கனை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். இந்த பக்கம் ஒரு கடாயை வச்சு கொஞ்சம் தே எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். ஒரு கால் டீஸ்பூன் சோம்பு, பெரிய வெங்காயத்தை வந்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன் ரெண்டு வெங்காயம். குழம்புக்கு தேவையான கல் உப்பு, வெங்காயமும் சீக்கிரம் வதங்கிடும். கல் உப்பு தான் சேர்க்கணும் குழம்புக்கு, உடம்புக்கு நல்லது. நைஸ் உப்புலாம் சேர்க்கக்கூடாது, தூள் உப்பு. ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இதில் வந்து ரெண்டு தக்காளி, சின்ன வெங்காயம் ஒரு பத்து வெங்காயம் வச்சு அரைச்சி வச்சுருக்கிறேன். இதையும் அம்மா ஊற்றிடலாம். சின்ன வெங்காயமும் போட்டிருக்கோம், பெரிய வெங்காயம் போட்டிருக்கோம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கறி வெந்துருச்சு. இதே மாதிரி நம்ம பெரட்டி வச்சுருக்கிற கறி சிக்கன் எல்லாத்தையுமே நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டிருக்கிறேன். வீட்டில் அரைச்ச குழம்பு மசாலா தூள் இந்த ஸ்பூனுக்கிட்ட ஒன்றரை ஸ்பூன் போடுறேன்.
அந்த ஸ்பூனை காமிங்க.
அரைச்ச விழுதை ஊற்றிடலாம். இந்த செம்புக்கு ஒரு செம்பு தண்ணி ஊற்றிடலாம். உப்புலாம் செக் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சு நல்லா கொதிச்ச உடனே நம்ம பொரிச்ச சிக்கனை போட்டுடலாம். கறியை போட்டுடலாம். கறி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நல்லா கொதித்து இந்த சாரெல்லாம் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து கருவேப்பிலையும் மல்லி இலையும் போட்டுடலாம். கருவேப்பிலை இப்போ லாஸ்ட்டில் போட்டால் அப்படியே வெந்து கருவேப்பிலை வாசம் அப்படியே இருக்கும். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சர்வ் பண்ணி காமிக்கிறேன்.
பொரிச்ச சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆல் கொடுங்க. Thank you.